எல்லாருக்கும் வணக்கம். Welcome to home Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோழி ஈரல் வறுவல். ஃபஸ்ட்டு வந்து மசாலா அரைக்கிறதுக்காக சில பொருளை வந்து வறுத்துக்க போகிறோம். முதல்ல வந்து 17 மிளகு எடுத்துக்கிறேன். வரமல்லி வந்து 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், கடைசியாக பட்டை வந்து ஒரு துண்டு. இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். எண்ணெய் போட தேவையில்லை, ஏன்னா இதில் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையும் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு 10 இது ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம கிண்டணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் அது எவ்வளோ நல்லா பொன்னிறமாக வந்திருக்குன்னு. இதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும். இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போது கழுவி வச்சுருக்க கோழி ஈரலை ஆட் பண்ணணும். இந்த ரெசிபிக்கு நான் 300 கிராம் ஈரல் வந்து எடுத்திருக்கேன். இந்த கோழி ஈரலை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணால் அது நல்லா ஈரலுக்குள்ளே சேர்ந்துக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச மசாலா பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறம் கல்லுப்பு வந்து 1/2 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இதை வந்து நல்லா வேக வைக்கிறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணால் போதும். இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா மூடி வச்சு குக் பண்ணணும். அவ்வளவுதான், சுவையான கோழி ஈரல் வந்து ரெடி. இன்னும் நல்லா கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அவ்வளவுதான், நம்மளுக்கு சுவையான கோழி ஈரல் வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் நம்ம சேனல் ஹோம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.